விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில பெண் கவுன்சிலர் காலில் அரசு ஊழியரை விழ சொன்னதா வந்து புகார் எழுந்துள்ளது. இதற்கு பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக பணிபுரிஞ்சு வரக்கூடிய முனியப்பனுக்கும் 20வது வார்டு கவுன்சிலரான ரம்யாவுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. என்ன வாக்குவாதம் பார்த்தீங்கன்னா, 2023ஆம் ஆண்டுக்கான தெருவிளக்குக்கு ஒதுக்கிய நிதி பத்தி ஒரு ஃபைல் இருக்கு, அந்த ஃபைலை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி முனியப்பன் கிட்ட சொல்லும் போது அதுக்கு அவர் எடுத்து கொடுக்காம வாதம் பண்ணியிருக்காரு. இதனால நகராட்சியில சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ரம்யா சொல்லியிருக்காங்க. ஒரு இதை பத்தி ஒரு சிசிடிவி வந்து பதிவு வெளியா இருக்கு. அதை பார்க்கும்போது அதுல 8 பேர், அதாவது ரம்யா உட்பட 8 பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த அரசு ஊழியர் பட்டியலினத்தை சேர்ந்த முனியப்பனும் ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்காரு. இந்த டைம்ல பேசிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் சொல்லி ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, மன்னிப்பு கேட்டு போப்பா அப்படின்ட்டு. அப்படி இருக்கவே அவர் ஓடி வந்து சேரை நகர்த்திட்டு ரம்யா, அதாவது கவுன்சிலர் ரம்யா அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்கும்போது அவங்களுடைய இடுப்பை பிடிச்சதா வந்து இன்னும் ஒரு புகார் வந்திருக்கு. இந்த சிசிடிவி கேமரா மூலமா என்ன ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு ஊழியரை வந்து கால் விழ சொல்லல, மன்னிப்பு மட்டுமே கேட்க சொன்னா அவரா வந்து காலில் விழுந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா தெரிய வந்திருக்கு. ஆனா ஒரு விஷயம் பார்க்க போய் இன்னொரு விஷயம் வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா, அவங்களுடைய இடுப்பை பிடிச்சதா வந்து மறுபடியும் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து திண்டிவனம் நகராட்சியை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது, அரசு ஊழியர்கள் அவமானப்படுத்துறதும் தாழ்ந்த ஜாதியினரை அவமானப்படுத்துறதும் புதுசு கிடையாது, இது எப்பவுமே நடக்கிறது தான். இது வந்து திமுகவின் சமூக நீதி கொள்கை கிடையாது, சமூக அநீதி கொள்கை அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல காப்பாத்த போன நமக்கு வடிவேல் காமெடி மாதிரி காப்பாத்த போன இடத்துல காப்பாத்துட்டாயா அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி ஒரு விஷயம் மாட்ட போய் அதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்து உண்மையை நிரூபிக்க வந்த இடத்துல இன்னொரு விஷயம் மாட்டி இருக்கு. மக்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.